அன்பான உறவுகளுக்கு வணக்கங்க. இங்கே பைரவி வரவும் இல்லை, இங்கே தீர்ப்பும் சொல்ல போகிறாங்க. எல்லா ஆதாரங்களும் ஆறுமுகத்துக்கு எதிராக இருக்குது. அதனால் ஒன்றும் பண்ண முடியலை. வள்ளியோட சாட்சி பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருக்குது. சஞ்சய்க்கு சந்தோஷம் தாங்கலை. அதை விட மகாவுக்கும் எசக்கிக்கும் நீதிபதி தீர்ப்பு சொல்ல போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பைரவி நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஓடி வர்றாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. ஆறுமுகம் எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லை. அந்த பொண்ணு பொய் சொல்லுது, தப்பு சொல்லுது அப்படின்ட்டு. ஆனால் அந்த பைரவி வரவை பார்த்துட்டு எல்லாரும் என்ன என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பைரவி சும்மா வரலங்க, ஆதாரத்தோட ஆதாரமாக வருதுங்க. ஆமாங்க, கையில் ஒரு பத்து வயசு புள்ள, ஒரு பொம்பளை புள்ள வந்து கூட்டிக்கிட்டு வராங்க. தலையில் அடிபட்டிருக்கு. அப்படியே அந்த பிள்ளைய வள்ளி பார்க்குறாங்க. பார்த்த கையோட அம்மா தேவி அப்படின்னு சொல்லிட்டு கூண்டை விட்டு இறங்கி ஓடி வராங்க. தேவி என்னம்மாச்சு, என்னடா ஆச்சு, அம்மா அம்மா அப்படின்னு அந்த பிள்ளை அழுகுது. அப்படியே கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. அப்போ ஆர்டர் ஆர்டர், அதுதான் அந்த நீதிபதி படிச்சிருப்பார் போல இருக்கு. ஆர்டர் ஆர்டர் இதை தான் சொல்கிறாங்க. அதை விட இன்னொரு டைலாக்கு, எதுவாக இருந்தாலும் கூண்டில் வந்து பேசுங்கம்மா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் என் பொண்ணுங்க என் பொண்ணுங்க அப்படின்னு வள்ளி சொல்ல சஞ்சய்க்கு ஒரு மாதிரியா நெருடல் வருது. என்ன இது, கதையில் ஒரு ட்விஸ்ட்டு வருதே, ஆப்பு வச்சிருவாளுகளோ அப்படின்னு சஞ்சய் நினைக்கிறாங்க. ஆனால் ஆறுமுகத்துக்கு ஆஹா அதானே பார்த்தேன், என்னடா நம்ம செல்லாக்குட்டியை காணமே அப்படின்னு நினச்சேன். கரெக்டாக புலி பதுங்கி பாயத்தான் ரெடியாக வந்திருக்குதா, வரட்டும் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி ஆறுமுகத்துக்கு பொண்டாட்டியை பார்த்தோன்னு உலகத்தில் உள்ள எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. பைரவி அப்படின்னு அவரோட கண்ணில் இருக்கிற ஒரு நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் பைரவி பார்க்குறாங்க. அடடடடடா சொர்க்கையா, அப்படியே அந்த கடவுள் வந்தால் கூட இவ்வளோ சந்தோஷப்படுவாரா அப்படிங்கிறது தெரியாது. அந்த மனுஷனுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். கேஸில் தீர்ப்பே வந்து ஜெயிலுக்கே போனாலும் பரவாயில்ல, பொண்டாட்டி வந்துட்டா அப்படிங்கிறதுனால அப்படி பார்க்குறாரு. அதை விட ஒரு சூப்பர் பார்வை பைரவி, நான் இருக்கேன் அப்படின்னு கண்ணை மூடி திறக்கிறாங்க. அட்டட்டா கண்கொள்ளா காட்சிங்க. உண்மையில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இவங்க ரெண்டு பேரும். யாருக்கெல்லாம் இவங்களோட ஜோடி ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறவ கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் அந்த குழந்தையும் பைரவியும் கூ கூண்டுக்கு ஏற்றுறாங்க. ஏற்றிட்டு என்ன சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பைரவி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே ஃப்ளாஷ்பேக்குங்க, டைங் டைங் டைங்னு ரவுண்டாக போகுது அப்படியே வளையம். இங்கே பைரவி என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு கிளம்பாமல் இங்கே அன்னபூர்ணி வந்து போகக்கூடாதுன்ட்டாங்க. ஆனால் இவங்க கோர்ட்டுக்கு தானே போகக்கூடாது நீங்கள் அப்படின்ட்டு எப்படியாவது புருஷனை காப்பாற்றணும்னு வள்ளி வீட்டுக்கு போகிறாங்க. வள்ளி வீட பார்த்தீங்கன்னா எல்லாம் ஆளுங்க கடமுடன் ஒரே சவுண்டாக கேட்குது, ஒரே கத்தல். என்னாச்சு அப்படின்னு பார்த்தா ரெண்டு பொறுக்கி பசங்க, வள்ளியோட பொண்ணு, நீ இங்கே இருமா, நான் அம்மா கோர்ட்டில் போய் தீர்ப்பு கூட்டு வந்துடுறேன், வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கலாம், நம்ம மேலே இனிமேல் எந்த கேஸும் இருக்காது, நம்ம ஊருக்கே போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை இருக்க வச்சுட்டு கோர்ட்டுக்கு போயிடுறாங்க பொய் சாட்சி சொல்ல. அதுக்கான தண்டனை தான் ஆண்டவன் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. ஆனால் மனசறிஞ்சு சொல்லலைங்கிறக்காக தான் ஆண்டவன் ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு காப்பாற்றுறதுக்கு ஒரு விரலையும் கொடுத்துருக்காரு. அதாவது பைரவி அனுப்புனதுன்னு வச்சுக்கோங்களேன். பைரவி வராங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேரும் என்ன மனுஷங்க, அந்த பச்சை குழந்தைங்களோட பார்க்காம தவறாக அப்படியே அந்த பிள்ளைய போய் முட்டி என்னென்னமோ பண்ணுறாங்க. அதுக்குள்ளே பைரவி போயிடுறாங்க. ஓடி போய் அடி, நம்ம ஜான்சி ராணியாச்சே பைரவி மேடம், அடிக்கிறாங்க. அடித்து, ஏய் என்னடி நீயே அழகாத்த இருக்க அப்படின்னு பைரவிட்ட வர பார்க்குறாங்க. சும்மா விடுவாளா என்ன, அங்கே கிடக்கிற ஒரு ஆயுதத்தை எடுத்து சீ விடுவேண்டா அப்படிங்கல. ஐயோ டேய் வாடா அப்புறமா பார்த்துக்கலாம் இன்னொரு நாளைக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் ஓடிடுறாங்க. இந்த குழந்தை பார்த்தா அழுது அப்படியே சாஞ்சு போய் தூணில் கிடக்குது. அம்மா என்னடா என்னடாச்சு, உன் பேர் என்னம்மா அப்படிங்கையில தேவி தேவி ஆண்டி அப்படின்னு கண்ணை மூடுது. அச்சோ அப்படின்ட்டு மணியை பார்க்குறாங்க பைரவி. மணியை பார்த்தா மணி பத்தாச்சு, பத்து பத்து பதினொன்று மணி ஆகுதே, இப்போ கோர்ட்டில் நீ இது நடந்துட்டுருக்குமே கேஸு, தீர்ப்பு சொல்லிடுவாங்களோ ஐயோ அப்படின்னு பார்க்குறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம புருஷன் வந்து உயிர் போக போகிறதில்ல, ஆனால் குழந்தை இப்படி பச்சை பிள்ளை பிராண்டி வச்சுருக்காங்க, இன்னும் கொஞ்சம் தாமதிச்சு லேட்டாக வந்திருந்தா அந்த பிள்ளைய என்ன வேணாலும் கண்டம் பண்ணியிருப்பாங்க. ஒரு உயிரை காப்பாற்றினா ஆண்டவன் நமக்கு நல்லது நினைப்பான் நடத்துவான் அப்படின்னுட்டு பைரவி என்ன பண்ணுறாங்க, அதுதாங்க பைரவியோட தங்கமான மனசுங்கிறது. அது என்னமோ மாயமோ மந்திரமோ தெரியலங்க, இடையில இடையில மானே தென்னை போட்டுக்குன்னு சொல்கிற மாதிரி பைரவி வந்து ஆரம்பத்தை திட்டுனாலும் வச்சாலும் ஆரம்ப சீன்லேருந்து பைரவி I like இட்னு தாங்க சொல்லணும் அவங்க கேரக்டருக்கு. அந்த குழந்தைய என்ன பண்ணுறாங்க, தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எந்த ஒரு பொண்ணாக இருந்தாலும் கோர்ட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க, ஏதாவது சொல்லி கொடுத்து. ஆனால் அந்த குழந்தைய காப்பாற்றுறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படிங்கல, சும்மா கீழே விழுந்துட்டா அப்படின்னு. ஏன்னா ரெண்டு பசங்க அந்த மாதிரி கெடுக்க பார்த்தாங்க என்ன சொல்ல முடியும். அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, மருந்து வைக்கிறாங்க, தலையிலையும் கட்டு போட்டுறாங்க. அதுக்கப்புறம் சரி உன் குழந்தைக்கு நல்லாயிருச்சு அப்படிங்கிறாங்களா. குழந்தைய கூப்பிட்டுட்டு அம்மா இப்போ அம்மா கிட்ட போகலாமா அப்படின்னு பைரவி கேட்குறாங்க. ஆ சரி ஆண்டி அப்படின்னு சொல்ல, அம்மா அன்னைக்கு கோர்ட்டுக்கு ஏதோ சாட்சி சொல்ல போகிறாங்க, சொல்லிட்டா இனிமேல் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு அம்மா சொன்னாங்க அப்படிங்கல. எதுக்கு சொன்னாங்க, யார் சொன்னாங்க? அம்மா தான் சொன்னாங்க ஆண்டி அப்படிங்கிறாங்க. சரி இருமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா நம்ம கோர்ட்டுக்கு போவோம் அப்படிங்கல. சரி சரி வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு, பாப்பாவுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு இதுதாங்க நடந்தது, இந்த பொண்ணை அங்கே இந்த மாதிரி பலவந்தம் பண்ண பார்த்தாங்கன்னு எல்லாத்தையும் சொல்ல, சரிங்க. உடனே அந்த சஞ்சய் ஏற்பாடு பண்ணார்லையா வக்கீல், அவர் என்ன சொல்ல பார்க்குறாரு, என்னம்மா பைரவிம்மா உங்களுக்கு படிச்சிருக்கீங்களா இல்லையா, ஏன் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் கொண்டு வந்த அந்த பிள்ளையோட சாட்சியோ நீங்கள் சொ இந்த பிள்ளை ஒன்றும் சாட்சி சொல்லலை, நீங்களும் அங்கே அந்த பிள்ளைய காப்பாற்றுனது தான் சொல்கிறீங்க, எந்த சாட்சியும் இல்லை ஆதாரமும் இல்லை, இந்த கேஸுக்கும் இதுக்கும் ஒரு சம்மந்தம் இல்லை, அப்புறம் எதை வச்சு நீங்கள் இந்த பொண்ணை கூண்டில் ஏற்றி நான் சாட்சி சொல்ல வந்திருக்கேன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்ல, அது வந்து இவரானார் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே வார்த்தை, நான் இங்கேருந்தே ப வள்ளிக்கிட்ட பேசிக்கணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் இங்கே தான் பேச முடியாது அப்படின்னு நீதிபதி வக்கீல் சொல்கிறாங்க. உடனே நீதிபதி இருங்க அவங்க இங்கே தானே பேசுகிறேங்கிறாங்க, பேசுமா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பைரவி பார்த்துட்டு வள்ளி அப்படி தான் சொல்ல போகிறாங்க. நிறுத்து பைரவி அப்படிங்கிறாங்க வள்ளி.
அப்படியே சஞ்சய்க்கு சந்தோஷம் தாங்கலை. ஆஹா நம்ம ஆள் மயங்கலையே, ம் ஆனால் போச்சுடா அப்படின்னு தான் நினைக்கிறாரு. இந்த பிள்ளைய காப்பாற்றினது தெரிஞ்சா வள்ளி மாறிடுவாளோ அப்படின்னு பயத்துட்டு இருந்தார். ஆனால் இப்போ பயங்கரமாக திட்டுறாளே, சூப்பர் சூப்பர் வள்ளி, உனக்கு இன்னும் அஞ்சு லட்சம் எக்ஸ்ட்ரா தரேன் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைக்க ஆறுமுகம் என்ன பண்ணுறாரு, பைரவி நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு காப்பாற்றி வந்திருக்க, இன்னும் ஆதாரம் இல்லாமல் வந்துட்டியே அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ பார்த்து என்னம்மா அப்படின்னு கேட்குறாங்க. வள்ளி என்ன பண்ணுறாங்க, நிறுத்து பைரவி நிறுத்து, நீ வந்து என்கிட்ட உன் பிள்ளைய நான் காப்பாற்றிருக்கேன், என் வாழ்க்கையை நீ காப்பாற்று, என் பிள்ளை என் புருஷன் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு என்கிட்ட சொல்ல போகிற தானே அப்படிங்கல அப்படியே எல்லாரும் பார்க்குறாங்க. பைரவி ஆமாங்கிற மாதிரி தலையாசிக்கிறாங்க. என்ன பைரவி, உன் புருஷன் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கையில அவமானம் அசிங்கம் பேரு மானம் எல்லாமே ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்தில் கூட என் பிள்ளைக்கு அடிபட்டோன்னே நீ இங்கே வராமல் கோர்ட்டுக்கு வராமல் ஆஸ்பத்திரிக்கு போய் காப்பாற்றிட்டு வந்திருக்க. அந்த ஒரு மனிதாபிமானம் கடவுளை விட பெருசு. அந்த கடவுளையே நான் கஷ்டப்படுத்த விரும்புவேனா? நீ வந்து என்கிட்ட கேட்டு நான் இனிமேல் சாட்சியை சொல்லுவேனா பைரவி? என்னை அந்தளவுக்கு கல் நெஞ்சுனா சொன்னேன் அப்படியா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்ல பைரவி அப்படியே பார்க்குறாங்க. ஆறுமுகத்துக்கு ஒரு சந்தோஷம், சஞ்சய்க்கு மூஞ்சி சுருங்குது, கோர்ட்டே அதிர்ச்சி ஆகுது. ஆனால் வக்கீல் அந்த எதிர் வக்கீல் மட்டும் இங்கே பாரும்மா அதெல்லாம் நீங்கள் சாட்சியை கலைக்கிற, நான் ஒன்றும் கலைக்கலை அப்படின்னு பைரவி சொல்ல, நிறுத்துங்க சார் அப்படிங்கிறாங்க. Your honour, Bhairavi என்கிட்ட எதுவுமே கேட்கல, கேட்காமலே தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ சொல்கிறது உண்மை, அந்த சாட்சியம் என் புள்ள மேலே சத்தியமாக நான் சொல்கிறேன், எல்லாமே உண்மை. நான் வந்து இப்போ சொன்னது எல்லாம் முன்னாடி சொன்னது எல்லாம் பொய், ஆறுமுகத்து மேலே பொய்யா தான் நான் சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. போச்சுடா போ அப்படிங்கிற மாதிரி சஞ்சய் தலையில் துண்டை போடுறேன். அதுக்கப்புறம் பார்க்குறாங்க, என்னம்மா மாற்றி மாற்றி பேசுகிற அப்படின்னு வக்கீல் சொல்ல, நான் தெரியாமல் சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு என் பிள்ளைய காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிறத விட அந்த மனிதாபிமானம் உள்ள மனுஷையா அவரை நான் வேணுக்குன்னே பண்ணிட்டேன், அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ட்டு சஞ்சயை கையை காமிக்கிறாங்க. எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இவர் தான் காரணம். என்னம்மா சொல்கிறீங்க? ஆ சார், இவ என்ன பொல்லா ஆளு மேலே மாற்றி மாற்றி ஐயா இவளை நம்பாதீங்க, மாற்றி மாற்றி பழிய போடுறா அப்படிங்கிற. ஏங்க நான் மாற்றி போடணும், அவர் தான் உன் மேலே உள்ள கேஸெல்லாம் நீக்கிறேன், இந்த மாதிரி பொய்யானதை சொல்லுன்னு சொன்னார், அதனால தாங்க நான் இப்படி சொன்னேன், மற்றபடி ஆறுமுகம் அண்ணன் தாங்க எனக்கு, என் சுண்டு விரல் கூட அவர் மேலே பட்டதில்லைங்க அப்படிங்கிறாங்க. அன்னைக்கு நடந்தப்போ நான் என் பிள்ளைய கூட்டிகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு தாங்க போயிருந்தேன், எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, இது எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் வேணால் அந்த ஊரில் பஞ்சாயத்தில் கேளுங்க ஃபோன் பண்ணி அப்படிங்கிறாங்க. அந்த ஊர் பஞ்சாயத்துக்கும் அந்த ஊர் பக்கத்தில் உள்ளவங்களுக்கு ஃபோன் போட்டு கேட்குறாங்க. ஆமாம் அன்னைக்கு வள்ளி இங்கே தான் இருந்தா அப்படிங்கிறாங்க. எவ்வளோ சாட்சியத்தை கொண்டு வந்தாலும் எவ்வளோ தரவா துருவி துருவி சாட்சி கேட்குறாங்க கோர்ட்டில். அதுக்கப்புறம் வேறு வழியில் அடுத்து என்ன நடக்க போகுது, ஆறுமுகம் விடுதலை ஹாப்பி அப்படிங்கிறாங்க. பைரவியும் ஆறுமுகம் கட்டிக்கிறாங்க. சஞ்சய்க்கு வச்சு செய்கிறாங்க போர் கோர்ட்டுக்குள்ளே ஆப்பு தாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படிலாம் போனால் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.